Kanchipuram அருள்மிகு ஸ்ரீ பொய்யாமுடி விநாயகர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பம்பை உடுக்கை சிவவாத்தியங்கள் மேளதாளங்கள் முழங்க கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பெரிய காஞ்சிபுரம் பாண்டவ தூத பெருமாள் கோவில் தெருவில் ஆண் வாரிசுக்கு அதிபதியாக விளங்குகின்ற அருள்மிகு ஸ்ரீ பொய்யாமுடி விநாயகர் திருக்கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதையொட்டி விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம் நடத்தப்பட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு மூன்று கால யாக பூஜைகள் நடைபெற்ற நிலையில் இன்று கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு காலை நான்காம் கால யாக பூஜை, ஹோமம், சங்கல்பம், மகா பூர்ணாசுதி நடைபெற்றது. யாகசாலையில் இருந்து பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி கோபுர விமானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. பின்பு பம்பை உடுக்க சிவவாத்தியங்கள் மேலதாளங்கள் மங்கள இசை முழங்க கோபுர கலசத்தின் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகமானது மிக சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் மூலஸ்தான விநாயகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் அங்கு கூடியிருந்த திரளான பக்தர்களின் மீது ட்ரோன் மூலம் கும்பாபிஷேக நீரானது தெளிக்கப்பட்டது. பின்னர் மகா அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவர் பொய்யாமுடி விநாயகர் பெருமாளை ஏராளமான பக்தர்கள் வேண்டி விரும்பி வழிபட்டு சாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். மேலும் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானங்களும் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ் பங்கேற்று ஏராளமான பக்தர்களுடன் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். இந்த கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.